அடி அக்காரணி.
தெரியலடா, டைம் போடுறேன். 2:30.
வாமா வாமா தங்கச்சி.
வாயண்ணா.
நல்லா இருக்கிறியா?
ரெண்டு அண்ணன் எங்க இருக்கு தடி நான் இருக்கு ரெண்டு அண்ணனும்.
வாமா தங்கச்சி.
ஏன் என்னடா?
வாயண்ணா, வாயண்ணா.
நோடு நோடு நோடு.
<laughs>
ஏன் என்ன இப்போ உனக்கு என்ன?
இப்போ இது யாரு?
என் தங்கச்சி தான்.
ஒரு அக்கா அண்ணன் தங்கச்சி எத்தனை பேர்? 2000 பேர் உட்காந்துக்கிறாங்க.
உனக்கு அறிவுக்குதான் என்ன? நீ பௌத்திக்கு என்ன தான் சொல்ற?
ஏன்
ஐயா ஐயா கட்டி கொடுத்து 25 வருஷம் ஆகுது.
ஏன்ட பாடுறா ஒரு கேள்வி.
நம்ம தான் இருந்து தொலைடா. ஏன்டா எங்க தாத்தா
போய் படுறா கம்முனு.
25 வருஷம் ஆகுது. இன்னைக்கு தான் வந்து இது காணாத சீமையிலேருந்து வந்து.
அதனால
அதனால ஒரு பாசத்தில் கட்டி பிடிச்சா அது என்ன தப்பு? ஏன் இருக்கட்டும்.
எம்மா 50 வருஷம் கூட ஆகட்டும்.
இப்போ என் தங்கச்சி தான் கட்டி பிடிச்சேன், உன் தங்கச்சியை கட்டி பிடிச்சான்.
குழந்தை
ஏன்னா காணாத சீமையில இருந்து வந்தனே, எப்பமா வந்த தங்கச்சின்னு ஒரு வார்த்தை கேட்கலடா பாவி.
வாமா தங்கச்சி. ஆமா,
உன் மனசு பண்ணா மக்கி போவோம். வீட்டுல ஒரு பொட்டைக்கிற படைக்க மாட்டாங்களா?
உனக்கு அறிவுக்குதான் என்ன? தமிழ்நாட்டை வந்து போய்க்கிறியே, இப்படியா பேசுவாங்க? உள்ளிருந்து வரும்போதே மாமா தங்கச்சின்னு கூப்பிட்டு தானே வரேன்.
ஆமா ஏன்னா சரி சரி போடா போட்டோம்.
ஆமா, என்னம்மா அலங்கோலமா வந்துக்கிறேன், என்ன சமாச்சாரம்? ஆ
எங்க அண்ணி தாலி அத்தாலும் நீ நல்லா இருறா.
நான் சொன்ன பாரு.
இது நல்லா இருக்குதுடா.
எது இது?
ஏன் கேளு, முன்னாடி தாலி எடுத்தா கூட நீ நல்லா இருக்கும்.
அதான் அது கள்ளங்காவடில் படிப்பு இல்லை எனக்கு.
அதனால
நான் செத்தா தான் ஒண்ணு தாலியா இருப்பான்.
மானால எங்க அண்ணி தாலி அத்தா தான் நீ நல்லா இருப்பேன்னு நினைச்சு கிடக்குற.
நைதான்.
சரி ஏன்னா ஏன் இவ்வளவு அலங்கோலமா வந்துருந்து கேக்குறியா?
ஆ ஏம்மா அலங்கோலமா வந்துக்கிறேன், என்ன?
ஏன்னா நீ மேலே இல்லாத கீழே இல்லாத நடுமத்துல எடுத்துட்டு வந்து வச்சடா பாவி.
மொத்த பேரும் சிரிக்கிறாங்க பாரு.
ஏன் ஏன்னா
ஐயா அப்படியே சொல்லுவாங்க, ஒரு உயர்வான குடும்பம் இல்லை, தாழ்வான குடும்பம் இல்லை, பணக்காரன் இல்லை, ஏழை இல்லை, நடுத்தர குடும்பம்னு சொல்லு.
எப்படி? ஆமா, நீ கட்டி கொடுக்கும் போது உங்க மச்சானுக்கு எந்த விதமான கட்டுப்பாயமும் இல்லையே.
ஆமா, ஒரே பழக்கம் கிடையாது.
இப்ப என்ன பண்றான் தெரியுமா?
என்ன பண்றான்?
கூடாதவங்களா கூட கூடின்னு புலி கத்துக்கணும், சேராதவங்களா கூட சேர்ந்து சீட்டாட கத்துக்கணும்.
ஆ ஆ ஆ சரி.
காலையில ஆனா கல்லு கடைக்கு போறான், சாயந்தரமான சாராய கடைக்கு போறான். மணி 12 மணி ஆகக்கூடாதுன்றானா.
ஆ ஆ
ஒயின் ஷாப்பு திறக்கிறாங்களே இல்லை, முன்னாடியே இப்போ ஒயின் ஷாப்ல நாக்கு போட்டு கொஞ்சம் நக்கறான்.
கேட்டை பிடிச்சி தொங்கிக்கிறான். ஆமா, உன்னை கட்டி கொடுக்குமா மச்சானுக்கு இந்த பழக்கம் இல்லையே, யாரு கத்து குத்துது?
யார் கத்து கொடுத்ததுன்னு கேக்குறியா?
ஆ சென்னப்பனா ஜெயினான் அப்சனா இருக்கிறான்.
எல்லாம் நம்ம செனப்புனா. ஏன்னா உனக்கு புரியறதுக்கு பணம் ஏதுன்னு கேக்குறியா?
ஏது பணம் ஏது?
நீ சைலண்ட், நீ ஏத்தி அடிச்ச லோடு.
சைலண்ட். நான் கேட்பேன், வாத்தியார் தெரிஞ்சுக்க.
வச்சுப்பா, உன்னை பத்தி நல்லா தெரியும்.
என்ன அது?
நீ உங்க தங்கச்சிக்கு நீ தான் லோடு ஏத்திருப்ப.
யாரும் என்ன வாத்தியார் நீ தான் சொல்றதா? மொட்டா சீர் வச்ச சாமான் செட்டு.
அவ என்ன சொல்றா? ஓ, ஒரு லாரி நிறைய கட்டில பீரோ.
லாரி நாரி அத்தை சொல்லு. கட்டிலு பீரா அந்த மாதிரி அண்டா குண்டா இந்த மாதிரி.
ஏன்னா நீ ஏத்தி அடிச்ச அன்னைக்கு ஒரு பொருள் எடுத்து போறடா.
ஆ ஒரு பொருள் கூட மீதி இல்லையா?
சாராய கடையில வச்சா வந்து சாராய கடையிலையும் ஒயின் ஷாப்லயும் வச்சிடறான்.
ஆ ஏன் அங்க மார்வாடி கல்ல வைக்கிறது இல்ல?
நோட்டீஸ் அனுப்பாங்க வீட்டுக்கு தெரிஞ்சா பொண்டாட்டிக்கிட்ட தொடப்பட்ட அடி.
ஆ
அதனால வந்து நேரா சாராய கடையில ஒயின் ஷாப்ல வச்சிடறான்.
விவரமானவன் தான் எங்க அண்ணன் மாரி.
அதுல விவரமான ஆளு.
ஆ ஓ
ஏன்னா சரி போனா போட்டோம், அன்னைக்கு ஒரு பொருள் எடுத்து போறானு ஒண்ணு கூட உருப்படியா வைக்க மாட்டான்ட்டு மூணே மூணு பொருள் பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கின்றான்.
ஆ ஆ என்ன பொருள் ஏமா அது?
ரெண்டு குண்டு சம்பு ஒரு தாமாத்த.
உஷாரா வச்சிரு, உஷாரா வச்சிரு.
ஏன்னா போனா போட்டா நம்ம வீட்டுக்காரனா அப்படி சைலண்ட் Silent silent.
ஆ ஆ குடிகாரன் ஆகுறானே, வெள்ளவாரி போய்க்கிறானே.
நம்ம வீட்டுக்காரனா இப்படி குடிகாரனா இருக்கிறானே.
ஆமா.
ஏன்னா நம்ம எங்கன்னா கஷ்டமான வேலை, ஏன்னா ஏறி வேலை ரொம்ப கஷ்டமான வேலை.
ஆ என்ன வேலை? ஏரி வேலை ரொம்ப கஷ்டமான வேலை. ஆமா.
காலையில 6 மணிக்கு போறாங்க.
ஆ ஆ
போட்டா வச்சுக்கிறாங்க. அப்படியே நேரா சிங்கு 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 நடந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க.
ஓட்டை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க.
இருக்கிற வேலை ஒன்று ரெண்டு வேலை செய்துட்டு மணி 8 மணிக்கு திரும்ப கிளம்பி போறாங்கடா.
ஆ ஆ ஆ மறுபடியும். ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு பானை தூக்கினேன், ஒரு மம்டி, ஒரு கடப்பாரை, இந்த மாதிரி எடுத்துன்னு போடுறாங்க. ஏன்னா இப்ப அதெல்லாம் கூட கிடையாதுடா. ஏன்னா இந்த மழை பெய்ஞ்சிச்சே, இந்த மழையில அருவா தூக்கின்னு போறாங்கடா.
ஆஹா. ஆ என்னத்துக்கு?
அந்த தலைவர் வந்து கவுன்சிலர் கை நடக்கிறதுக்கு
ஓ, கை நேரத்துக்கு. ஆ ஆ
மணி 9 மணிலேருந்து மணி 1 மணி வரைக்கும் கை நடக்கிறாங்க.
ஆ ஆ
ஆனா ஏன்னா ஏரி வேலைக்கு போனாங்கன்னா இவங்க ஒரு கூத்து பண்றாங்க போடுறாங்க.
ஆ என்ன பண்றாங்களோ?
ஏன்னா ஏரி வேலையில போக கூடாது.
ஆ ஆ ஆ
காலைல காட்டி மூடுறாங்களா, போன உடனே டீப்புல சாப்பாடு எடுத்து மூடுறாங்க மதியானத்துக்கு.
ஆ
போன உடனே நக்கு நக்குன்னு அந்த கரை குத்தத்து, ஒரு தாவா வாரி கொட்டத்து, அப்படியே எங்க போய் மரம் இருக்குது அங்க போய் உக்காந்துக்கிறாங்க.
ஆ ஆ அதே பேஜாராயிடுது இல்ல?
பேதராயிடுது.
ஆ
எங்க புங்க மரம் இருக்குதோ வேப்ப மரம் இருக்குதோ அங்க உட்காந்துக்கிறாங்க.
ஆ
அது கூட கீழே உட்கார மாட்டேங்கிறாங்க.
ஆ ஆ
அண்ணன் கூட கவுத்து போட்டுக்கிறாங்க. அண்ணன் கொடுக்குற சூத்தை வச்சு உட்காந்துக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
இவன் அவனை வச்சுங்கிறானா, அவன் இவனை வச்சுங்கிறானா, இப்படியே தானா அந்த ஏரி வேலை ஓடிக்குது.
இந்த பேச்சு தான் ஓட்டு ஏறி வரல. ஆ ஆ ஆ
ஏன்னா ஏரி வேலைக்கு போய் ஒரு 500 ரூபாய் எடுத்துட்டு வந்து பிரமனை கீழே வச்சிருந்தானா வச்சிருந்த எதுனா
இந்த ஆம்பளையானு தெரியாத வச்சுங்கிற எதுனா ஆபத்து அர்ஜென்ட் போதும்.
அர்ஜென்ட் ஆகிறதுக்கு போகிற மாதிரி.
ரைட்டு.
ஏன்னா ஒரு நாள் மாரியாத்தா திருநாள் எங்க ஊர்ல தமிழ் போட்டாங்க.
மாரியம்மன் திருவிழான்னு. ஆ ஆ
ஏன்னா நம்ம வீட்டுக்காரனா குடிக்காரனா இருக்கிறானே, நாலு பேர் அந்த நம்ம மதிப்பா இருந்தா தான் மதிப்பாங்க ஊர்ல அப்படின்னு எங்க வீட்டுக்காரர் கூப்பிட்டேன்.
ஆ ஆமா. ஆ டாய் தானே கூப்பிடு நீ.
போதே ஓத அதான் நம்ம ஊர்ல மாரியம்மன் திருவிழா வச்சுட்டாங்க.
ஆ ஆமா.
இதான் 500 ரூபாய் அப்படி நேரா ஒரு கிலோ வெல்லம் வாங்கிக்கோ, வீட்டுக்கு தேவையான ஒன்று ரெண்டு பதார்த்தம் வாங்கிக்கோ அப்படின்னு நேரா எங்க வீட்டுக்காரங்க 500 ரூபாய் எடுத்து கொடுத்துட்டானா.
ஆ ஆ வாங்கிக்கோ. ஆ
எங்க வீட்டுக்காரர் சாமர்த்தியசாலி.
ஆ
என்ன பண்ண, நம்ம ஊர்ல ரேட் அதிகமா இருக்குது, நான் போலூர் போய் வேலூர் வெல்லம் வாங்கிட்டு வரேன்.
ஆ ஓ, அதுல விவரமான ஆளு மச்சான்.
விவரமான ஆளு.
ஆ
நேரா இங்கிருந்து போலூர் பஸ் ஏறி போட்டான்.
ஆ ஆ வெள்ளம் வாங்கிட்டு வரோம்.
போலூர் நேரா மார்க்கெட் உள்ள நோய்ந்தா மல்லிக்கல்ல நோய்ந்து விட்டு ஏன்னா வேலூர் வெல்லம் கொடுன்னு ஒரு கிலோ வாங்கி துண்டுல முச்சு போட்டு தோல் மேல கட்டிக்கிறான்.
ஆ ஆ வெள்ளத்தை. ஆ ஆமா, பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இருக்குது.
பக்கத்துல ஒயின் ஷாப் இருந்திருக்கும் பாருங்க. இந்த ஒயின் ஷாப் எப்படி கண்டுபிடிச்சான்னு தெரியலடா.
ஆ ஆ
போனா மிச்சம் இந்த துட்டுக்கு வந்து பாட்டில் வாங்கி எங்கேயோ குடிச்சுட்டான்.
ஆ
எங்கேயோ வரவங்க கிட்ட லிப்ட் கேட்டு வந்துட்டானா.
எப்படியோ வீட்டுக்கு வந்துட்டான்.
ஊரு கிட்ட வந்து இரவலியான போதை ஆகி போய் வீந்துட்டான்.
போதை அதிகமாக போய் வீழ்த்தான். ஆ
சரி போதை அதிகமா போய் விழுந்தானே, தோல் மேல போட்டுன்னு வந்தானே வெள்ளம், அந்த வெள்ளம் ஒரு பக்கம் விட்டுட்டு போய் விழுந்து போச்சு.
ஆ ஆ ஓ, வெள்ளம் ஏற்றி போய் விழுந்து போச்சு.
நாய் பார்த்தா வெள்ளத்தை விட மாட்டான், பொறாண்டி எடுத்து விட்டுக்குது அந்த வெள்ளத்தை.
விடுமா? ஆ ஆ ஆ
ஏன்னா சாயந்தரம் 6 மணி மாலை மசங்குது.
ஆ ஆ
அப்பதான் பிசு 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 பிசுன்னு மழை பெய்யுதுடானா.
ஓஹோ,
அப்பதான் என் வீட்டுக்காரனுக்கு போதை தெரியுது.
மழையில தெரிஞ்சு போச்சு. ஆ
ஏன்னா என் வீட்டுக்காரன் அந்த போதையில ஏன்னா அந்த வெள்ளத்தை தேடுறான்டானா.
என்ன அதுல விவரமானவனாச்சே, குடி சும்மா.
வெள்ளம் அங்க இருந்தா தானே.
ஆ.
அதான் நாடி இஷ்டம் போச்சே.
ஆ.
எந்த புண்ணியவானோ புண்ணியவதியோ அப்பதான் பச்சை பீ பேர் வச்சுக்கிறாங்க.
ஆ.
இதுதான் நம்ம வாங்கிட்டு வந்த வேலூர் வெல்லம் மாட்டேங்குது.
ஆ.
இந்த மழை பெஞ்சதுல இது ஆகி விடுது.
ஆ, ஆ.
அப்படின்ட்டு ஏன்னா அந்த கீஞ்சு போன துட்டுல வேசி வாரி போட்டு மூட்டை கட்டி தோல் மேல போட்டு வரான்.
ஆ. வெள்ளத்தை.
வெள்ளத்தை.
ஆ, ஆ, ஆ.
ஏன்னா, நேரா ஆடிக்கிட்டே வரான்.
ஆ. ஆ.
நானும் போன ஆம்பளை என்ன ஆளை காணுமே, போன ஆம்பளை ஆளை காணுமே, திண்ணை மேலே உட்காந்து வை மேல வை வச்சு ஏன்னா, அந்த தெரு கோடியில வரான்.
பார்த்துருக்கிற. ஆ. ஆ.
நான் அந்த திண்ணை மேல உட்காந்துக்கிறேன்.
ஆ.
வரும்போதே கேட்டுன்னு வரான்.
எப்படி?
அது எப்படி கேட்கறான் தெரியுமா?
ஆ.
அடி எலத்தூர் பொண்ணு, என்னைக்கு நீ என் வீட்டுல முத முத கால் எடுத்து வச்சியோ, அன்னைக்கே என் குடும்பம் குட்டு சோறா போச்சுடி.
ஆமா. வச்சியோ. இது ஏன் கேள்வி கேட்டுன்னு வரான்?
இந்த 500 ரூபாய் பணம் கொடுத்தாச்சுடே.
ஆமா.
இதுக்கு நான் கணக்கு அப்படின்ட்டு என்ன கேள்வி கேட்டுன்னு வரான்.
ஓ, முன்னாடியே கேட்டுன்னு வரான். ஆ, நீ என்ன பண்ண?
கம்முனே உட்காந்துக்கிறானா.
ஆ, ஆ.
நேரா விறு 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 தள்ளாடினே வந்தான்.
ஆ.
இந்த வேலூர் வெல்லத்தை எடுத்து போய் நக்குன்னு நடு வீட்டுல வைக்கிறான்.
வெளிய வச்சா மறுபடியும் நாய் கூடாதா?
ஏன் நடு வீட்டுல நக்குன்னு வைக்கிறான்?
ஆ, ஆ.
ஏன்னா அவன் போதையில பசி எடுத்துருக்குது.
ஆ.
வயிறு பசிடா இருக்குது.
ஆ, ஆ.
நேரா சோத்த போடுறேன்னா.
ஆ.
போட்டுன்னு போய் வச்சுனானா.
ஆ.
குழம்பு ஊத்துறேன்னா.
ஆ.
ஏடா பாவி, காலையில அமிச்சேன்.
ஆமா.
இவ்வளவு நேரத்துக்கு மொத்த துட்டையும் செலவு பண்ணிட்டு குடிச்சுட்டு வரியே.
சோத்தை மட்டும் ஆக்கி வச்சு
சோத்தை மட்டும் ஆக்கி வச்சுட்டு பதார்த்தம் வரும் வரும்னு பார்த்து கிடக்குறேன்.
ஆ.
நீ எத்தனை வருஷத்துக்கு மணி நேரம் ஆகுது?
ஆ.
எது இல்லையா அப்படின்னு.
ஆ.
நீ நாடி குழம்பு ஊத்திட்டு, நான் வந்து தண்ணி உப்பு எடுத்துன்னு வரேன்னா.
ஆ. ஆ.
நேரா எனக்கு தண்ணி ஒரு டம்ளர், உப்பு கொஞ்சம் எடுத்து போய் வச்சிருந்தானா.
ஆ. ஆ.
தண்ணி ஊத்துனா உப்பு போட்டான்.
ஆ.
நல்லா இந்த சோத்தை பூரா பேசிட்டானா.
ஆ, ஆ, ஆ.
ஏன்னா, இவன் பேசிட்டானே.
ஆ. ஆ.
அது கட்சிக்கு கடுப்பா ஊறுகாய் எடுத்துன்னு வர சொன்னான்.
ஆ.
ஊறுகாய் ஆம்பளை
வாங்கிட்டு வந்து போட்டா தானே இருக்கும்.
வாங்கிட்டு வந்து போட்டா தான் ஊறுகாய் வெட்டி போடுவாங்க.
ஆமா.
எதுவுமே இல்லைடா.
ஆ.
நீ நாடி ஊறுகாய் கொடுத்து.
ஆமா.
நான் வாங்கிட்டு வந்த வேலூர் வெல்லம் அப்படின்னு நேரா நடு வீட்டுல இருந்து வேலூர் வெல்லத்தை எடுத்துட்டு வந்து அந்த சாப்பாட்டாண்ட பிடிச்சானா.
ஆ. ஆ.
பிடிச்ச உடனே ஒரே கவுரு தாங்க முடியல என்னால.
ஆ, ஆ.
கம்முனே இருந்தா என்ன தான் பண்றா பாக்கலான்ட்டு.
ஆ.
உங்களுக்கு கொலை எரிச்சு ஏத்தின்னு இருக்கு பாருங்க.
ஆ, ஆ.
அந்த சோத்த ஒருவா துண்டுறான், அந்த பீய ஒருவா நக்குறான்.
ஆ. ஆ.
சோத்த ஒருவா துண்டுறான், அந்த பீய ஒருவா நக்குறான்.
Holy shit.
நானும் எம்மா நேரமா மனமே பொருள் பாக்குது.
ஆமா, ஆமா.
What up?
யாரா அருகண்ட கைது?
ஆ.
சோத்த ஒருவா துண்டு, பீய ஒருவா துண்டு, கை மூந்து படுறாங்க.
ஆ. ஆ. ஆ.
ஏன்னா, அன்னைக்கோட என் வீட்டுக்காரன் குடி நிறுத்தி விட்டான்டா.
ஆ. இப்ப நல்லா வச்சுக்கிறானா? இப்ப எங்க வேலை செய்யற?
அம்மா அரண்மனையில.
ஒரு அம்மாவை பாரு.